வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்னும் ஒருவரின் அருள்களை பார்த்து கசப்புணர்வு கொள்வதன் மூலம் உங்கள் அருள்களை நீங்கள் தடுத்து கொள்ள வேண்டாம். உங்கள் இதயத்தில் நன்றி உணர்வை கொண்டிருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் கேட்கதை விடவும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். ஆகவே பலதையும் தர காத்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் எப்போது வேண்டுமானாலும் அவனால் அதை திருப்பி எடுக்க முடியும். நீங்கள் நன்றி உணர்வோடு இருந்தால் அவன் அதை மேலும் அதிகப்படுத்துவான் என்று முப்தி மென்க் அறிவித்திருக்கின்றார். இங்கே நீங்கள் காண்பது மஸ்ஜிதுல் ஹரமில் இமாம்கள் தொழுகை நடத்தக்கூடிய பிரதான ஒலிபெருக்கி, மைக் என்று சொல்வார்கள். ஜித்தா அமைப்பில் தொழுகையின் அனைத்து நிலைகளிலும் இமாம்கள் குரலை உள்வாங்கி மஸ்ஜிதுல் ஹரமின் உள்ளே வெளியே மேல்தளங்களில் வெளி வளாகங்களில் மொத்தம் இருபத்தி ஒன்பதனாயிரம் ஒலிபெருக்கிகள் லட்சக்கணக்கான தொழுகையாளிகளுக்கும் புனித பயனாளிகளுக்கும் எதிரொலிக்கச் செய்திருக்கின்றன. மத்திய கிழக்கு நாடொன்றான கட்டார் நாட்டிலிருந்து பணியாற்றிவிட்டு தாயகம் வந்த ஒருவர் விமான நிலையத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். இன்னும் வீடு சேரவில்லை, வீடு சென்று சேரவில்லை என்று பெற்றோரால் போலீசார் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கட்டார் நாட்டிலிருந்து பணியாற்றிவிட்டு விமான நிலையம் வந்த மகனை காணவில்லை என்று தேடியலையும் பெற்றோர். கட்டார் நாட்டில் சுமார் இரண்டு வருட காலம் பணிபுரிந்துவிட்டு தாயகம் திரும்பிய தமது பிள்ளைகளை காணவில்லை என்ற பெற்றோர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். மாவனல்லியைச் சேர்ந்த முகமது ரஸாட் என்ற இருபத்தி மூன்று வயது உடை இளைஞனை காணாமல் போயிருக்கிறார். விமான நிலைய சிசிடி காணொலிகளை போலீசார் பரிசோதித்திருக்கின்றார். இவர் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு வந்திருக்கின்றார். ரசாட் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடமளவில் வெளியேறியும் இருக்கின்றார். அதன் பின்னர் இந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற போன்ற விவரங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. ரசாட் பயன்படுத்திய தொலைபேசி இலக்கமும் இணைப்பில் இல்லை. இதனால் பெற்றோர் பெரும் மன உளைச்சலில் இருக்கின்றார்கள். ஆகவே இவர் பற்றிய தகவல் தெரிந்தால் சைபர் எழுபத்தி ஏழு நூற்றி பதினான்கு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து என்ற எண்ணில் அறிய தரலாம். மீண்டும் கனமழை எச்சரிக்கை. சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சவுதி அரேபியா தேசிய வானிலை மையம் எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். Al Baha, Mecca, Riyadh, Najran, Asir, Hail, Qassim உட்பட பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால் நீர்நிலைகள் பகுதிகளுக்கு செல்லவோ நீந்தவோ வேண்டாம் என்று தேசிய வானிலை மையம் விசேட எச்சரிக்கை ஒன்றை வழங்கியுள்ளனர்.
பேருந்து ஓட்டுநர்களுக்கு புதிய புதிய சீருடை நடைமுறைக்கு வருகிறதாம். சவுதி அரேபியாவின் பொது போக்குவரத்து ஆணையகம் பரிந்துரை செய்திருந்த பேருந்து ஓட்டுநர்களுக்கான புதிய சீருடை நடைமுறைக்கு வருகின்றது. ஆண் ஓட்டுநர்கள் தோப் அல்லது வெளிர் நீல நிறம் கொண்ட முழுக்கை சட்டை, கருப்பு நிற பேண்ட், கருப்பு நிற காலணிகள் அணிய வேண்டாம். பெண் ஓட்டுநர்கள் விரும்பினால் ஹிஜாப் அணியலாம். கூடுதலாக தலையில் தொப்பி அல்லது முக்காடு அணிய வேண்டும். ஹிஜாப் அணியாதவர்கள் வெளிர் நீல நிறம் கொண்ட முழுச்சட்டை, கருப்பு நிறம் கொண்ட பேண்ட் காலணிகள் அணிய வேண்டாம். சீருடைக்கு மேலே கோட் தேவைப்பட்டால் அணிந்து கொள்ளலாம். பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். நண்பர்களே, சவுதி அரேபியாவுக்கு விசிட்டிங் விசாவில் வந்தவர்கள் உங்களுடைய விசா காலாவதியாகின்றது என்றால் இந்த தகவல் உங்களுக்கு. உங்களை பஹ்ரைனுக்கு அழைத்து சென்று சவுதி அரேபியா விசாவை ரினிவல் செய்து தருகின்றார்கள். பஹ்ரைன் விசாவுக்கு காத்திருக்க தேவையில்லை. பஹ்ரைன் ஒன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு நூற்றி எண்பது ரியால் மட்டுமே, போக்குவரத்து செலவுகள் உட்பட. முன்னூறு ரியால் இரண்டு பேருக்கு குடும்பத்தினருக்கு சிறப்பு தள்ளுபடி விலை என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். போக்குவரத்து வாகனங்கள் மட்டும் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று. நேற்றைய தினம் ஓமான் நாட்டில் ஒரு விபத்தொன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விபத்தின் காரணமாக மூன்று செவிலியர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். உண்மையில் அந்த ஒரு துயர சம்பவம் என்னவென்றால், ஓமான் நாட்டில் செவிலியராக பணியாற்றி வருகின்றார்கள் மூன்று இந்தியர்கள். ஓமான் நாட்டில் சாலையை கடப்பதற்காக ஒரு சாலையை கடந்து நடுவில் நிற்கின்றார்கள். நடுவில் நிற்கும் வேளையில் இன்னும் ஒரு வாகனம் வந்து விபத்தை சந்தித்து இவர்கள் மீது கவிழ்ந்து வீழ்கின்றது. ஆகவே உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டும் பாதைகளை கடவுங்கள். இல்லை என்றால் இதுபோன்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். சம்பவ இடத்திலேயே மூன்று பேரும் உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக இதில் பயணம் செய்த வாகனங்களில் எந்த பிழையும் இல்லை. குறிப்பாக இவர்கள் பாதையை கடக்க முற்பட்ட வேளைகளில் அங்கு வாகனங்கள் அதிகமாக வருகின்றன. ஆகவே பிழை என்பது இவர்கள் மேலே சார்கின்றது, அதுவும் செவிலியர்கள் மீதே சார்கின்றது. உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் நீங்கள் சாலையை கடவுங்கள். ஏன் இது போன்ற ஒரு துயரமான முடிவுகளை எடுக்கின்றீர்களோ தெரியவில்லை. அதுவும் படிக்காதவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நன்கு படித்தவர்களே இது போன்ற ஒரு துயரமான முடிவுகளை எடுக்கின்றார்கள். உண்மையில் இந்த வீடியோ என்னிடம் இருக்கின்றது. நான் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடியோ பதிவை போட்டிருக்கின்றேன். பாருங்கள், ஒரு முறைக்கு இரண்டு முறை சென்று பார்வையிடுங்கள் அந்த வீடியோவை. அரபிக்காரன் அப்படி போகின்றான் என்று நீங்களும் போவதனால் விபத்தை சந்திப்பது என்னவோ நீங்களாகத்தான் இருக்கின்றீர்கள். ஆகவே இது போன்று இந்த மாதிரி நெடுஞ்சாலைகளை கடக்க துணியாதீர்கள் தயவு செய்து. இப்படி சவுதிக்குள் நுழைய முயலும் முகம் தெரியாதவர்களை திருப்ப அழைத்து எதுவும் வாங்காமல் தொலைதூரம் சென்று இறக்கிவிட்ட அனுபவங்களும் உண்டோ சில சாரதிகளுக்கு.
சவுதி அரேபியாவில் பரிதவிக்கும் இரண்டு தமிழர்களை மீட்டுத்தர அமைச்சிடம் கோரிக்கை. களத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு தமிழர்கள் சவுதியில் பரிதவிப்பதாகவும் அவர்களை பாதுகாப்பாக காப்பாற்றி தாயகம் அனுப்பிட உதவும்படி வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களை நேரில் சந்தித்து இரண்டு குடும்பத்தினர் மனு கொடுத்துள்ளனர். இது குறித்து உதவிடும் முயற்சியில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் மாநில துணைத் தலைவர் நூருல்லா அவர்கள் சவுதியில் இருக்கும் இந்திய தூதரகம் பிரச்சினையில் தன்மை அறிந்து கொண்ட நேரடியாக தலையிட்டு இரண்டு தமிழர்களையும் மீட்டிட உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டாம். அதற்கான மனுவை குடும்பத்தினர் அழைத்து வந்த மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் கொடுத்து உள்ளார். தமிழ்நாடு அரசு விரைந்து ஆவணம் செய்திட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து சவுதி அரேபியா ரியாத்திற்கும் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளனர். சவுதியில் பரிதவிக்கும் தமிழர்களை மீட்க அரசு கோரிக்கை. சவுதி அரேபியா வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை நலச்சங்கம் சார்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் ரியாத் தமாம் மண்டல ஆலோசனை கூட்டம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் இடம்பெற்றது. தமாம் மண்டல பொறுப்பாளர் முருகலிங்கம், ரியாத் மண்டல தலைவர் அக்பர் பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில அமைப்பின் செயலாளர் ஷேக் பக்ரீத் சலீம் அவர்கள் பேசும்போது சங்கத்தின் ஒட்டுமொத்த நிர்வாகமும் அடிக்கடி ஜூம் வழியாக நிகழ்வுகள் நடத்தி நிறை குறைகள் சரி செய்திட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றார். புதுப்பொலிவுடன் புது ரத்தம் பாய்ச்ச பட்டவர்கள் புதிய வீரியத்தில் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் தமாம் மற்றும் ரியாத் நிர்வாகம். சவுதி அரேபியா தமாம் பகுதியில் செக்கோ பகுதியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபருக்கு ஷேரிங் ரூம் இருந்தால் சொல்லுங்கள் தயவு செய்து நண்பர்களே. தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து முப்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி மூன்று பதினேழு. ரியாத்தில் பணிபுரிகின்றார். நான் ஃபேமிலி ரூம் தேடிக்கொண்டிருக்கின்றேன். சுவேதில் குறைந்த விலையில் ஃபேமிலி ரூம் இருந்தால் தயவு செய்து எனக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டு நிற்கின்றார். அவருடைய தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் எட்டு சைபர் நான்கு தொண்ணூற்றி ஐந்து பதினேழு. நேற்றைய கேள்வி விடைகளை பார்த்தால் ஒரு நண்பர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். வணக்கம் அண்ணா, ரியாத்திலிருந்து சென்னைக்கு ஐம்பது இன்ச்சி டிவி கொண்டு போகலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்றால் கண்டிப்பாக கொண்டு செல்லலாம். சில நேரத்தில் வரைமுறைகள் இருக்கலாம். ஆகவே அது தொடர்பான விளக்கங்களை தேடித்து உங்களுக்கு சொல்கின்றோம். கண்டிப்பாக கொண்டு செல்லலாம் என்பதை அறிய தருகின்றோம். அதனுடைய முழு விவரங்களை தருவதற்கு முயற்சிக்கின்றோம். நான் சவுதி அரேபியாவில் இரண்டு வருடம் கார் ஓட்டியிருக்கின்றேன். எனக்கு வயது முப்பத்தி ஆறு ஆகின்றது. நான் போக்கிலிப் ஓட்ட கற்றுக்கொள்ள முடியுமா, வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா என்று கேட்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் போக்கிலிப் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம். கிட்டத்தட்ட சைக்கிளை விட இது ஈஸியாக கற்றுக்கொள்ளலாம். இதை பார்த்தீர்களானால் இரண்டு கியர் மட்டும்தான் இருக்கின்றது. ஒன்று முன்னுக்கு செல்வது மற்றும் ரிவர்ஸ். வண்டியை இயக்கும் போது நியூட்ரலில் இருக்க பார்த்துட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்யலாம். இதில் இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயம், இன்னொரு நல்ல விஷயம் கிடையாது. நேரடியாக முன்னாடி செலுத்துவதற்கு ஒரு கியர், பின்னாடி செலுத்துவதற்கு உயர் ஒரு கியர் மட்டும்தான் இருக்கிறது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் மிகவும் குறைவு. அதனால் பள்ளத்தில் இல்லாட்டி சக்தியுள்ள இடங்களில் வண்டிகளை இயக்க முடியாது. மீறி முயற்சித்தால் வண்டி சக்கரங்கள் உள்ளே இறங்கிவிடும். பிறகு அதனுடைய தரையில் உட்கார்ந்துவிடும். பிறகு இந்த வண்டி எடுப்பது சிரமமாகிவிடும். வண்டியின் பின்புறத்தில் மிக கவனமாக அமைப்பு இருந்ததனால் ஆயிரம் கிலோ லிப்டிங் செய்வது கூட ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை உபயோகப்படுத்தும் போது ஈஸியாக கற்றுக்கொள்ளலாம். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வியை இறுதியில் பார்த்துவிட்டு செய்தியின் இறுதிக்கு வருவோம். அவருடைய கேள்வி என்னவென்றால், சவுதி அரேபியா செல்லும் முன்னர் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்று கேட்கின்றார். உண்மையில் இந்த கேள்விக்கான பதிலை பல நண்பர்கள் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அனுபவ பகிர்வுகள் ஒவ்வொன்றாக தருகின்றோம். நீங்கள் வேலை செய்யும் பொருட்டு அங்கு செல்வதாக இருப்பின் உங்கள் விசா பெறுவதற்கு உங்கள் ஸ்பான்சர் அதற்கான அனுமதியை வழங்குவார். அதை கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட உடற்பரிசோதனை மையம் சென்ற உங்களுடைய ஃபிட் என்ற சான்றிதழ் பெற்று விசா ஸ்டாம்பிங் நடைமுறைகள் செய்ய வேண்டாம். இயன்றவரை மெடிக்கல் டெஸ்ட் தவிர்த்து ஏனைய செலவுகள் உங்களை தேர்ந்தெடுத்த நிறுவனமே செய்யும்படி பார்த்து கொள்ளுங்கள். டிக்கெட், விசா கட்டணங்கள். நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்கர் எனில் உங்கள் சான்றிதழ்களை அத்ததோசியம் செய்து கலர் கோப்புகளாக சில செட் வைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் பணிபுரிய போகும் நிறுவனம் உங்களுக்கு அனுப்பிய கண்ட்ராக்டை, அதாவது ஒப்பந்த படிவங்களை முழுமையாக படித்து அந்த நிறுவனத்தின் ஏதேனும் ரீப்ரசன்டேட்டிவ் மொபைல் நம்பரை வாங்கி உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவை என்றால் தயக்கமாக நீங்கள் கேட்கலாம். சவுதி சவுதி அரேபியா ஒரு சரிய முறையில் அமைந்திருக்கும் ஒரு இஸ்லாமிய மன்னராட்சி நாடு என்பதை போகும்போது சென்ற புறகம் எப்போதும் மனதில் இருத்தி கொள்ளுங்கள். மத்திய கிழக்கு நாடுகள் மிகப்பெரிய நாடு சவுதி. பல்வேறு நாட்டு மக்கள் வாழுமிடம். நீங்கள் செல்லுமிடம் உங்கள் கம்பெனி, உங்கள் கல்வி தகுதி, பொறுப்பு, பதவி நிலை, நீங்கள் பழகும் முறையை பொறுத்து உங்கள் அனுபவங்கள் அமையலாம். நீங்கள் ஒரு நான் முஸ்லீம், நீங்கள் முஸ்லீம் இல்லை என்றால் உங்கள் சமய சார்பு அடையாளங்களுக்கு சவுதியில் அனுமதி இல்லை. தனிப்பட்ட முறையில் நீங்கள் வழிபாடும் செய்து கொள்ளலாம். ஒரு நாளில் ஐந்து வேளை தொழுகை சமயத்தில் மருத்துவமனை, பார்மசி போன்ற அத்தியாவசிய நிறுவனங்களை தவிர்த்து மற்றவை மூடப்படும். அந்த சமயம் வெளியே நடமாட முடியாது. ரமலான் மாதம் முழுவதும் சூரிய விடியலுக்கு பின் அஸ்தமனம் வரை பொதுவெளியில் உண்பதும் புகைப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளன. மது முதலிய போதை வஸ்துக்கள் உட்கொள்வது, இருப்பு வைத்துக் கொள்வது கடுமையான குற்றமாகும். சமையலுக்கு நாம் உபயோகிக்கும் கசகசா கூட அங்கு தடையுள்ளது. வேலை அல்லது மற்ற இடத்தில் பெண்களிடம் கண்ணியத்தோடும் கவனமாகவும் பழக வேண்டாம். அரசியல், மத நிபந்தனைகள் போன்ற குற்றத்திற்கு மரண தண்டனை வரையிலான கடும் தண்டனைகள் தரும் நாடு என்பதையும் மனதில் வைத்திருக்க வேண்டாம்.
சவுதி அரேபியா பொதுவாக அமைதியான, ஆர்ப்பாட்டம் இல்லாத, பெரும்பாலும் பாதுகாப்பான, செலவு குறைவான, குறிப்பாக மற்ற வளைகுடா நாடுகளை ஒப்பிடும்போது செலவு குறைவான நாடாகும். உங்கள் பயணம் நோக்கம் வேலை செய்து பணம் ஈட்டுவது, குடும்பத்தை முன்னேற்றுவது, வேலை செய்து கொண்டே மேல்படிப்பு படிப்பது, சுயதகுதி மேம்பாடு கொள்வது, நாம் பணி சார்ந்த அறிவை அனுபவத்தை வளர்த்து கொள்வது, அதன் மூலம் வேறு வளைகுடா நாட்டுக்கோ மேற்கத்திய நாட்டுக்கோ செல்வது உங்கள் இலக்காகிய சவுதி அரேபியா பயணத்தை டிக் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இஸ்லாமியரெனில் உங்கள் வாழ்நாள் கடமையான உம்ரா ஹஜ் உங்களுக்கு மிக எளிதாக கிடைத்துவிடும். சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டம் உங்களுக்கு அதற்கான விடுப்பும் சலுகையும் வழங்குகின்றது. உம்ரா பயணம் போகும்போது என்னிடம் தகவல் சொல்ல வரும்போதும் அந்த சகோதரர் நிச்சயம் வழிச்செலவுக்காக காசு மறுத்தாலும் அவர் சட்டப்பையில் வைக்கப்படும். கேட்டால் சொல்வேன், நம் பேரும் நம் குடும்பமும் சாமி பேரும் தான் வேறே தவிர நாம் போய் சேர நினைக்கும் இறைவனடி ஒன்றுதான். உங்கள் பயணம் வாழ்வும் சிறக்க வாழ்த்துக்கள். மேலதிக தகவல் வேண்டுமெனில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.